அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, இங்கே சமூகம் கொடுத்திருக்கின்ற இந்த ஊர் மக்களே, ஒரு 5-6 நிமிடம் நின்று போகுமாறு, தாமதித்து செல்லுமாறு பணிவுடன் வேண்டிக் கொள்கின்றேன். இந்த புதிய நிர்வாக சபை நியமனம் தொடர்பாகவும் அதன் பின்னர் ஏற்பட்டிருக்கின்ற சில விடயங்கள் தொடர்பாகவும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கடமைப்பாட்டு நிமித்தம் நான் இங்கே எழுந்து நிற்கின்றேன். கடந்த 24/7/2024 ஆண்டு எங்களுக்கு நியமனம் வழங்கப்பட்டு உத்தியோகபூர்வமாக 27/7/2004 திகதி நாங்கள் இந்த பள்ளிவாசலினுடைய இரு பள்ளிவாசலினுடைய விடயங்களை ஆரம்பித்தோம். கடந்த நிர்வாக சபையின் தலைவர் அவர்களிடம் சென்று இது சம்பந்தமாக எங்களுக்கு நிர்வாக சபை புதிதாக நியமனம் கிடைத்திருக்கின்றது, ஆகவே நாங்கள் சமூகம் தருகின்ற ஒரு நேரத்தில் நீங்களும் சமூகம் தந்து இங்கு உள்ள விடயங்களை பொறுப்பு தருமாறு நாங்கள் நேரடியாகவும் எழுத்து மூலமாகவும் பதிவு அஞ்சல் ஊடாக அறிவித்திருந்தோம். இருந்த போதிலும் இதுவரைக்கும் அது விடயமான எந்த விடயங்களும் நடந்தேறவில்லை. இருந்த போதிலும் மீண்டும் ஒரு முறை இந்த ஊரிலே உள்ள ஒரு முக்கியஸ்தர்கள், கடற்கரைப்பள்ளி சார்ந்த ஏரியாவைச் சேர்ந்த ஒரு 5 சகோதரர்களுடனும் எங்களுடைய தலைவரும் பொருளாளர் அவர்களும் கடந்த நிர்வாக சபையின் தலைவர் அவர்களுடைய அனுமதியை பெற்று அவர்களுடைய இல்லம் சென்று இந்த விடயம் சம்பந்தாக கலந்துரையாடினோம். இருந்த போதிலும் காலங்களும் கதைகளும் தான் வருகின்றதை ஒழிய இந்த குத்துபா பிரசங்கத்தில் தெரிவிக்கப்பட்ட விடயங்களைப் போன்று நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டுதான் இந்த விடயங்களை முன்னெடுப்பதற்கு எங்களை இறைவன் எங்களில் கொஞ்ச பேருக்கு இந்த முறை அந்த சான்ஸை தந்திருக்கின்றான். நாங்கள் எங்கேயாவது போய் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண ஒரு விடயம் இல்லாது. அவை இது 3 வருட காலமாக ஒரு புதிய நிர்வாக சபை வர வேண்டும் என்ற ஒரு நன்னோக்கத்திற்கு உழைத்ததன் பிரதிபலனாக ஒரு புதிய நிர்வாக சபை வந்திருக்கின்றது. அதில் சில பேர் உள்ளார்கள், சில பேர் இல்லை. அல்லது ஒரு நிர்வாகத்துக்கு ஊரில் உள்ள எல்லாரையும் ஒரு நாளும் நியமிப்பதும் இல்லை. அது விசேட நிர்வாக சபையாக இது நியமிக்கப்பட்டிருக்கின்றது, 4 நிபந்தனைகளை நிறைவேற்றும் என்பதற்காக. அந்த அடிப்படையில் இந்த பள்ளிவாசலினுடைய ஊழியர்களுடைய சம்பளம், இந்த மாதத்து சம்பளம் நாங்கள் கொடுக்க வேண்டும். இதே போன்று இந்த கடை சம்பந்தமான எந்தெந்த கடைகள் யாரிடம் உள்ளது, எந்த ஒரு ஆவணமும் எங்களுக்கு இதுவரை கிடைக்காமல் இருக்கின்றது. காணி தொடர்பாக அடுத்த மாதம் மாறிப்போகத்துக்கு காணியை கூறி கொடுக்க வேண்டும். இவ்வாறான பல விடயங்களை அல்லாஹுக்காக அல்லாஹ் தந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு ஏற்கனவே பொறுப்புதாரிகளாக இருந்தவர்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
ஆகவே இந்த உதவி எங்களுக்கு கிடைக்க வேண்டும். இதுவரைக்கும் நாங்கள் வந்ததிலிருந்து இந்த நிமிடம் வரை இந்த பள்ளிவாசலுடைய உட்கட்டமைப்பு விடயங்கள் ஏனைய விடயங்களிலே அதிக சிரத்தை கொண்டு செயற்பட்டிருக்கின்றோம் என்பதற்கு அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் அடுத்ததாக இங்கே சமூகம் கொடுத்திருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் சாட்சியாக இருக்கின்றீர்கள். ஆக முதன் முதலாக ஒரு விடயத்தை செய்திருக்கின்றோம். இந்த பள்ளியில்தான் இந்த ஊரிலே ஆக பிந்தி ஜும்மா கலைவது, அதனை கூட நிறைவேற்றி இருக்கின்றோம். ஆகவே இந்த ஒத்துழைப்பு எங்களுக்கு கிடைக்காவிட்டால் எங்களால் இந்த விடயங்களை முன்னெடுத்து செல்ல முடியாது. நாங்கள் யாருடைய தனிப்பட்ட வேலைகளையும் முடிப்பதற்கு இங்கு வரவில்லை. அல்லாஹ் நாடி இருக்கின்றான், நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆகவே இது போன்றுதான் உங்களுக்கும் ஒரு நாட்டம் எதிர்காலத்திலே கிடைத்தது, கடந்த காலங்களிலே கிடைத்தது, நீங்கள் இருந்தீர்கள். இப்போது இறைவன் எங்களுக்கு நாடி இருக்கின்றான். இதை தவிர இதனை விளக்கமாகவோ விரிவாகவோ சொல்வதற்குரிய நேரம் இல்லை இது. ஆகவே அன்பார்ந்த முன்னாள் நிர்வாகிகளே, அன்பார்ந்த ஜமாத்தார்களே, நாங்கள் சரியில்லை என்று சொன்னால் எங்கள்கிட்ட தந்து பார்த்ததன் பின்னர் தான் எங்களுடைய சரிபிழையை கண்டுபிடிக்கலாம். எடுத்து ஒரு மாதம் ஒரு பேப்பரும் நீங்கள் கையிலே தராமல் நாங்கள் சரியா புழையா என்று விவாதிப்பது அர்த்தமற்ற ஒரு புத்திசாலித்தனமான விடயம் அல்ல. எனவே தயவு கூர்ந்து ஜமாத்தார்களாகிய நீங்கள் அவர்களோடு சேர்ந்து பேசியாவது இந்த விடயத்தை எங்களுக்கு செய்து தர வேண்டும். இது சம்பந்தமாக நாங்கள் வேறு எந்த நடவடிக்கைகளுக்கு நாங்கள் சொல்வதற்கு தயாரும் இல்லை. அல்லாஹ்வுடைய நாட்டம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அல்லாஹ் நாடினால் இது கிடைக்கும், இல்லாவிட்டால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இது தொடர்பாக முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களத்தின் பணிப்பாளர் அவர்களின் அனுமதியின் பேரில் Kalmunai பிரதேச செயலாளர், ஏனைய உத்தியோகத்தர்கள் அனைவரிடமும் நாங்கள் பேசியிருக்கின்றோம். இருந்தாலும் உரியவர்கள் உரிய முறையில் பதிலளிக்காவிட்டால் எவரினாலும் எவரும் செய்ய முடியாது. ஆகவே நாங்கள் கேட்பது இந்த பள்ளிவாசனுடைய இந்த ஊர் மக்கள், முன்னோர்கள், பெரும் தனவந்தர்களால் அளிக்கப்பட்ட சொத்துக்களுடைய விவரங்களை தான் கேட்கின்றோம். யாருடைய சொந்த சொத்துக்களையும் நாங்கள் கேட்கவில்லை. ஆகவே இதை கொண்டுதான் நாங்கள் இந்த பள்ளிவாசலுடைய ஏனைய விடயங்களை செய்ய வேண்டியிருக்கின்றது. இந்த அடுத்த மாதம் அளவில் மீலாத் நிகழ்வு வரப்போகின்றது. கரக்கடப்பள்ளியிலே அதை பிரமாண்டமான முறையில் செய்ய வேண்டும். ஆகவே அதே போன்று இந்த பள்ளிவாசலிலே இருக்கின்றவர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும். இவற்றையெல்லாம் நீங்கள் வைத்துக் கொண்டிருந்தால், உங்களுக்கு சட்டம் இருந்தால், ஏதாவது இடத்திலே உங்களுக்கு அனுமதி கிடைத்திருந்தால் அதை நிறைவேற்றுங்கள். அப்படி இல்லாமல் நாங்களாக எங்களை நிர்வாகிகள் என்று இந்த நாட்டிலே உள்ள சகல பள்ளிவாசல்களுக்கும் நிர்வாகத்தை நியமிப்பது வக்குவு சபை. அந்த வக்குவு சபையின் நியமனத்தில் தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆகவே அதன் அடிப்படையில் தயவு கூர்ந்து இதற்கான ஒத்துழைப்பை, இந்த விடயங்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இங்கு முன்வந்து கூறியிருக்கின்றோம். ஆகவே இதற்கான ஒத்துழைப்புகளை நீங்கள் தர வேண்டும். மேலும் பல செயல் திட்டங்களை இந்த பள்ளிவாசலை மையமாக கொண்டு செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய தன்மைகளும் தான் எங்களை இவ்வாறான விடயங்களை செய்வதற்கு உறுதுணையாக அமையும் என்ற ஒரு நல்ல விடயத்தை உங்கள் முன் வைத்து இந்த இடத்திலே நீங்கள் சற்று அமர்ந்து இந்த ஊரினுடையதும் அல்லாஹ்வுடைய சொத்து தொடர்பாகவும் எங்களால் கூறப்பட்ட விடயங்களை காது தாழ்த்தி கேட்டதற்காக இறைவன் உங்களுக்கு நல்லருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.